அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. தை மாத வெள்ளிக்கிழமை இந்த நாளில் இரவு தூங்கும் முன் இந்த 5 பொருளை எரித்து உங்கள் உச்சந்தலையிலும் உங்கள் வீட்டு நிலைவாசலிலும் தடவினால் உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி தோஷங்கள் நீங்கும், பணவசியம் உண்டாகும். பொதுவாக எல்லாருக்குமே இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் சார்ந்த பிரச்சனை, மனம் சார்ந்த பிரச்சனை. இந்த மனம் சார்ந்த பிரச்சனைக்கும் அடிப்படை காரணமாக பணம் சார்ந்த பிரச்சனை தான் இருக்கும். இது எல்லாம் ஒரு மனிதனுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா கர்ம வினையும் கண் திருஷ்டியும் தான் காரணம். இப்போ நாம் செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தால் அதுவுமே கூட நிச்சயமாக சரியாகி உங்கள் பண தேவைகள் பூர்த்தியாகும், உங்கள் ஆசைகள் நிறைவேறும், வேண்டுதல்கள் நிறைவேறும். மனதார உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வேண்டிட்டு இரவு 9 மணிக்கு மேலே இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனல் சார்பாக வருகிற வசந்த பஞ்சமியில் பஞ்சமி யாக வேள்வி நடக்க திட்டமிட்டு இருக்கிறோம். அதில் நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால், குறிப்பு குங்கும அர்ச்சனை செய்து கொள்பவர்களுக்கு கருங்காலியால் செய்யப்பட்ட வேல் அல்லது சூலம் அல்லது மாலை அல்லது கருங்காலி வாராகி அல்லது கருங்காலி யந்திரம் அல்லது கருங்காலி குச்சி குங்கும பிரசாதத்தோடு சேர்த்து அனுப்பி வைக்கப்படும். இதை பற்றிய மேலும் விவரங்கள் உங்களுக்கு தேவைப்படுமெனில் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். பழைய அகல் விளக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கில் முதல்ல நீங்கள் போட வேண்டிய பொருள் ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காய், சிறிதளவு வசம்பை வந்து நல்ல வசம்பு சின்ன துண்டாக வெட்டிக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் கேரட் துருவுவீங்க இல்லையா, அதில் வச்சு லேசாக சீவி சிட்டிகை அளவுக்கு எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரம், ஏலக்காய், ஏலக்காயுமே கூட நீங்கள் நல்லா ஒன்று ரெண்டாக தட்டி கூட எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. பொடியாக எடுக்க வேண்டாம், தட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா அது எரியணும். ஏலக்காயை தட்டி எடுத்துக்கோங்க. வசம்பை நீங்கள் வந்து இந்த புட்டு செய்வோம் இல்லையா, அதாவது கேரட் செய்வோம் இல்லையா, அதுலேருந்து சீவி எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒன்று ரெண்டாக தட்டி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான்காவது பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம்பை அதே மாதிரி தட்டி எடுத்துக்கணும். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய துண்டு பட்டை, நம்ம பட்டைன்னு சொல்கிறோம் இல்லையா, சமையலுக்கு பயன்படுத்துகிறோம்ல, அதையும் எடுத்து தட்டி இது எல்லாத்தையும் அகலில் போட்டு சிறிதளவு நெய் ஊற்றி அந்த பச்சை கற்பூரத்தை பொருத்துனீங்கன்னா நல்லா எரிஞ்சிரும். எரிந்து முடித்த பிறகு அந்த கறியை வந்து நீங்கள் கொஞ்சம் நெய் விட்டு குழப்பி எடுத்துக்கோங்க. இல்லை ஜவ்வாது விட்டு குழப்பி எடுத்துக்கலாம். இல்லை சந்தன அத்தர் வச்சுருக்கேங்க, மல்லிகை அத்தர் வச்சுருக்கிறேன், அதை மிக்ஸ் பண்ணிக்கலாமா? தாராளமாக வாசனை திரவியங்கள் மிக்ஸ் பண்ணி அதை எடுத்து உங்களுடைய உச்சந்தையில் மோதிர விரலால் தொட்டு உங்கள் உச்சந்தலையில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி மோதிர விரலால் தொட்டு உங்கள் வீட்டு நிலைவாசலுடைய வலதுபுற ஓரத்தில் வைக்கணும். பொட்டு மாதிரி வச்சு விடுங்க. இவ்வாறு செய்கிறதுனால குலதெய்வத்தின் அருளும் மகாலட்சுமி தாயாரின் அருளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. நான் தயார் பண்ணது மீதி இருக்குங்க, ஏன்னா எனக்கு ஒரு நாளில் நான் வச்சிட முடியுமா, மீதி இருக்குது, அதை உபயோகப்படுத்தலாமானா? நீங்கள் ஏதாவது முக்கியமான காரியங்களுக்கு வெளியில் போகிறீங்கன்னா அந்த நாட்கள் இதை போலவே உங்கள் உச்சந்தலைவில் நீங்கள் வந்து இதை கொஞ்சமாக எடுத்து தடவிக்கிட்டீங்கன்னா நீங்கள் போகிற காரியம் கண்டிப்பாக சக்ஸஸாக நடக்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.